வணக்கம் மக்களே, இது வந்து சண்டே மார்னிங் எடுத்தது. ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். அதனால் கிச்சனெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நேற்று கிச்சன் மட்டும் க்ளீன் பண்ணல. அதை காலையில் 5 o'clock எந்திரிச்சு கிச்சனை ரொம்ப சுத்த பத்தமாக தொடச்சி வச்சாச்சு. இப்போ எந்த சமையலும் பண்ண போகிறதில்ல. அதனால் கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு எங்கேயாவது வெளியில் போனோம் அப்படின்னா மட்டும் நான் வந்து டீ காஃபி குடிச்சிக்கிறது. எனக்கு டீயும் என் ஹஸ்பண்டுக்கு வந்து காஃபியும் போட்டு வச்சுட்டு அந்த பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னா பழமுதிர்ச்சோலை முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூல் அப்படின்றதுனால இன்றைக்கி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போகிறோம். போகிற வழியிலெல்லாம் மழையெல்லாம் பேஞ்சிருந்ததுனால ரொம்ப நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் வந்து கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போயிட்டு மலையில் மட்டும் நான் வந்து நானும் பாப்பாவும் பஸ்ஸில் போனோம். இப்போ வந்து பஸ்ஸில் ஏறதுக்கான வெயிட் பண்ணுறோம். இங்கே வந்து 10 ரூபாய் டிக்கெட்டு. கோவில் பஸ்லேயே மேலே போயிடலாம். நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரீங்க அப்படின்னா அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு மேலே வர்றது மாதிரி இருக்கும். மேலே வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே போயிட்டோம். இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. உள்ளே போயிட்டு கொஞ்சம் நேரத்துக்குள்ளே சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு எப்பவும் போல் தீபம்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் வந்தாச்சு. ரிட்டன் வரும்போதே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வரும்போதே இருந்த ஒரு ஹோட்டலில் எதுவுமே இல்லை, தோசையும் பூரியும் தான் இருக்குது அப்படின்னாங்க. சரி, நான் ஒரு ஆனியன் தோசை, பாப்பா ஒரு நெய் ரோஸ்ட்டு, தம்பி ஒரு பொடி தோசை, என் ஹஸ்பண்ட் வந்து பூரி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பசங்க வந்து மீன் கேட்டாங்க. அதனால் விரால் மீன் தான் வாங்கியிருந்தோம். நாங்கள் எப்போவுமே மாட்டுத்தாவணியில் இருக்கிற மார்க்கெட் போய் தான் வாங்குவோம். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டில் வாங்கினோம். அங்கே என்னடான்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு விரால் மீன். அதை வறுக்கிறதுக்கு பெரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்க ஆரம்பித்தேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து வெந்தயம் சோம்பு போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கருவேப்பிலாம் போட்டு அது நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு வதக்கணும். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி வந்த பிறகு அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் மாங்காய் வந்து மீன் குழம்போட தான் எப்பவும் மீனோட தான் எப்பயும் போடுவேன். இப்போ வந்து போட்டேன், அதனால அதை வந்து வெளியில் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் மசாலா எவ்வளோ போடுவேன் அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 4 ஸ்பூனும் தனி மிளகாய் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கரைச்சி புளியெல்லாம் ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி குழம்பு வந்து கரைச்சி வச்சாச்சு. குழம்பு கரைச்ச நேரத்துலேயே அங்கே நம்ம வந்து தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி சூப்பராக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பு அதில் ஊற்றி தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி உப்பும் போட்டு அதை மூடி வச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். ஒரு 5 சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய், இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இப்போ ஒரு கொதி வந்த குழம்புல ஊற்றி இதில் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுத்தது வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் நம்மகிட்ட இருக்கிற அந்த மீனை வந்து போடணும். அதுக்கடையில் நாங்கள் வந்து மீன் வாங்க போகும்போது இந்த பலாப்பழத்தையும் அந்த மாம்பழமும் வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். கடைசி நேரம் வர அந்த பசங்க வந்து கவர் போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா கொதித்து வந்த பிறகு மீனையும் மாங்காயும் உள்ளே போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வச்சிங்க அப்படின்னா மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு ரெடியான உடனே மீனையும் வறுத்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா காலையில் சரியாகவே சாப்பிடல, மத்தியானம் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீனையும் வறுத்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விரால் மீன் வந்து இது மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். விரால் மீன் வந்து எப்போவுமே நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சின்னதாக இருந்தாலும் சரி, அது பெரிய சைஸாக இருந்தாலும் சரி. எனக்கு இந்த வளர்ப்பு மீன், கம்மா மீன், அதில் வந்து எனக்கு பிடிச்சது வந்து இந்த விரால் மீன் மட்டும்தான். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.